السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته قال الله تعالى في القرآن الكريم كل نفسٍ ذائقة الموت وَإِنَّمَا تُوفُّونَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ

அவருடைய உயிரை விட்டான் அவருடைய ஜனாதாவை நாம் அடக்கம் செய்துவிட்டு அவருக்கு பிரார்த்திப்பதற்காக அவருடைய பாவங்களை அல்லா தலா மன்னிக்க வேண்டும் மருமையிலே மகத்தான பாக்கியமான சொர்க்கத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை அல்லாவிடத்திலே வைப்பதற்காக நாம் அவருக்கு நிறைவேற்ற வேண்டிய தொழுகு என்ற கடமையையும் தபன் கூடிய கடமையையும் அவருடைய விட்டு அத்தனையும் மன்னித்து அவர் செய்த நற்காரியங்கள் அத்தனையும் ஏற்று அதற்குண்டான நிறைவான நற்கூழியை மறுமையிலே அவருக்கு வழங்க வேண்டும் ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது சிறுக் என்கின்ற அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்யாத நிலையில் அவர் மரணிப்பாரானால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று அல்லாவுடைய சொல்ல அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் அல்லாவும் சொன்னதாக சொல்லலாலை சொன்னார்கள் ஒருவர் எனக்கு இணை கற்பிக்காத நிலையில் என்னை சந்திக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு அந்த அடிப்படையிலே நாம் அவர் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் அவுக்கு இணை வைக்கின்ற மாபாத செயவர் எதிர்த்து பிரச்சாரம் செய்தவர் நாம் எல்லோரும் அறிந்த விஷயம் அவருடைய இளமை பருவத்திலிருந்து இந்த ஏகத்துவ பிரச்சார ஜமாத்தோடு இணைந்து அவரால் முடிந்த அளவிற்கு முழு உழைப்போடு தமிழகத்துடைய நகர் கிராமங்கள் சென்று பிரச்சாரத்தை நம்மோடு அவர் மேற்கொண்டவர் நமது ஜம்யத்து அகில் ஹதீஸ் என்ற தாய் சபையில் நீண்ட நாளாக அவர் பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பிலே இருந்து திறம்பட அவருடைய பொறுப்பை நிறைவேற்றியிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் நமது ஜமாத்து மூலம் பிரச்சாரத்திற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்ட பல மாநாடுகள் இந்த கோயமுத்தூர் திருச்சி நாகர்கோவில் சென்னை இன்னும் பல பகுதிகளிலே ஏற்பாடு செய்யப்பட்ட மாநில அளவில் உள்ள அந்த தாவா மாநாடுகளை முன்னின்று நடத்தியவர் சிறப்பாக நடத்தி அதன் மூலமாக மக்கள் எல்லாம் பயனடைந்திருக்கிறார் இப்படி அவர் செய்த நற்பணிகளை நாம் அடித்துக் போகலாம் அதற்குண்டான கூடி நிச்சயம் அல்லாஹிடத்திலே அவருக்கு இருக்கிறது என்பது என்ற விதமான சந்தேகமில்லை நாமும் அல்லாஹிடத்திலே அவருக்காக வழி பிரார்த்திப்போமார அவரை பொறுத்தவரையிலே அவருடைய வாழ்வாதாரத்திற்காக தொழில் கூடியவராக இருந்தார் அந்த தொழிலிலே அவர் பல முறை அந்த தொழிலிலே அவர் நஷ்டமடைந்திருக்கிறார் தொழிலில் ஈடுபட்டு அதற்கு கை கொடுக்காத காரணத்தினால் பொருளாதார இழப்பும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது அவருடைய வாழ்வாதாரத்தை சரி செய்வதற்காக வேண்டி பலரையும் தொடர்பு கொண்டு பல முயற்சிகளை அவர் மேற்கொண்டார் அந்த அடிப்படையிலே அவர் சிலரிடம் பொருளாதாரத்தை பெற்று அதன் மூலமாக தொழில் செய்து லாபம் ஈட்டி வாங்கிய கடனை திரும்ப கொடுக்கலாம் என்கின்ற நல்லெண்ணத்தோடு அவர் செயல்பட்டு வந்தார் அது மட்டுமல்லாமல் தொழிலில் அவர் ஈடுபடுகின்ற பொழுது அவரோடு இருந்த தொழில் ரீதியான நட்பில இருந்தவர்கள் அவர்களை பொருளாதாரத்தில் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்ற செய்தியும் எனது காதுக்கு வந்திருக்கிறது உண்மையே அல்லாஹ் சுபகான அறிந்தவனாக இருக்கிறான் இந்த நேரத்தில் அவர் அவர் தொழில் ரீதியாக பெற்ற அந்த தொகையை கடனாக பெற்றாரோ அல்லது ஷேராக பெற்றாரோ அதை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அவருடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார் ஆனால் மரணம் அவருக்கு திடீரென வந்துவிட்டது அது அல்லாவுடைய அல்லாவா நிச்சயிக்கப்பட்டது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அந்த அடிப்படையிலே எல்லோருக்கும் மரணம் இருக்கிற நாம் செலவழிக்கிறோம் இந்த நிலையிலே நாம் நம்முடைய சகோதரர் நம்முடைய கொள்கை சகோதரர் ஏகத்துவ கொள்கைக்காக வேண்டி பாடுபட்டவர் சிறுக்கை ஒழிப்பதற்காக வேண்டி எல்லாவித முயற்சியும் மேற்கொண்டவர் அதற்காக ஏற்று பேச்சுக்களை எல்லாம் கேட்டவர் தொழிலை இழந்தவர் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வாழ்வாதாரத்துக்காக சில பொருளாதாரத்தை அவர் பெற்றிருப்பாரானால் அது நல்லெண்ணத்தோடு நமது சகோதரர் அகமதுல்லா பிரதூசி அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி நல்லெண்ணம் கொண்டவர்கள் பொருளாதாரத்தில் செழிப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதை தள்ளுபடி செய்வது அவர்களுக்கும் நல்லது நம் காலம் விட்ட அந்த சகோதரர்களுடைய ஆத்மாவும் சாதி அடையும் அதே நேரத்தில் அவர் குறிப்பிட்டது மாதிரி யாராவது அவர்களுக்கு பொருளாதாரம் கொடுத்து அதை திரும்ப எங்களுக்கு வந்தாக வேண்டும் நாங்களும் அறிந்தவர்களாக இருக்கிறோம் என்ற அந்த கோரிக்கை இருக்குமானால் அதை அவருடைய உறவினர்களுக்கும் சொல்லலாம் இந்த நேரத்தில் நானும் சொல்லிக் கொள்கிறேன் அதாவது அப்படி யாராவது கோவை அய்யூப் அவர்கள் பொருளாதாரத்தை பெற்று திரும்ப தரவில்லை என்பதற்கான சரியான ஆதாரம் ஆதாரம் சாட்சியோடு நிரூபிப்பார்களானால் அவர்களுக்கு அது ஈடு செய்வதற்கு இன்ஷால்ல நானும் அதிலே பங்களிப்பு செய்கிறேன் இன்ஷால்ல அது மட்டுமல்லாமல் பைசு ஜக்காத் நிதி இருக்குமானால் அதிலிருந்தும் அவருடைய கடனை அடைப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்வதற்கான ஆலோசனைகளை கொடுக்க விஷயம் செய்வோம் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன் இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போம் என்று சொல்கிறார் நீங்கள் பொருங்கள் மன்னித்து விடுங்கள் பொருளாதாரத்தை நாம் மாவுடைய வைத்திலிருந்து வரும்போது நாம் கொண்டு வரவில்லை கட்டுப்பந்தது அல்லா நினைத்தால் எத்தனையோ ரூபத்திலே நம்முடைய பொருளாதாரத்தை பிடிங்கி எடுக்கிறான் ஒருவருக்கு நோய் வந்துவிட்டால் லட்சக்கணக்கான ரூபாய்களை வாய் என்று நோய் நோயை குணப்படுத்துவதற்காக அதே மாதிரி நாம் இவருக்கு கொடுத்தோமானால் அதற்கான நன்மை நமக்கு அல்லாவிடத்திலே இருக்கிறது அதை தர்மமாக நினைக்கலாம் அதை கடனாக கொடுத்து தள்ளுபடி செய்வோம் அதற்கான நன்மை யாதுதான் எங்களுக்கு மறமையளித்தா அந்த அடியாருடைய பாவத்தை மன்னித்துவிடு என்று சொல்வதுதான் ஒரு மூவினுடைய பெருந்தன்மை என்பதை நாம் புரிந்து அவரை யாராவது பொருளாதாரத்தை அவரிடமிருந்து பெற்றுவிட்டு அவரை ஏமாற்றிருப்பார்கள் ஆனால் தயவு செய்து அதை நீங்கள் அடைத்து விடுங்கள் அவருடைய உறவினர்களுக்கு கொடுத்து விடுங்கள் அதுதான் ஒரு மூவின் செய்ய வேண்டிய கடமை எனவே இந்த நேரத்திலே மரணத்தை நாம் நினைத்து பார்ப்போம் திடீரென அவர் இறந்து விட்டார் எப்பொழுது மரணம் வரும் என்று நமக்கு தெரியாது நான் பேசிக்கொண்டே இருக்க நேரத்திலே மரணம் வரலாம் இதுதான் ஒரு மனிதனுடைய நிலை இந்த சூழ்நிலையிலே நாம் எந்த நேரத்திலும் அல்லாஹுடத்தில் செல்வதற்கு நாம் தயார் நிலையிலேயே இருக்க வேண்டும் எனவே உமா ததி நஃப்சும் மாதா தக்ஷுலதா எந்த ஒரு ஆத்மாவும் அடுத்த நிமிடம் என்ன செய்யும் என்பதை யாராலும் புரிய முடியாது அந்த அடிப்படையிலே இந்த நேரத்தில் மரணத்தை நினைத்து பார்ப்போம் நாம் இறந்து போன சகோகர்களுக்கு மன்னிப்பு கோருவோம் நம் சகோதரர்கள் எந்த கொள்கைக்காக வேண்டி ஆரம்ப காலத்தில் இருந்து அயராது பாடுபட்டோமோ நெருங்கிய நண்பர்களாக சகோதரத்துவ பாசத்தோடு இணைந்து செயல்பட்டோமோ அவர்களிலே பலரையும் பார்க்க முடிகிறது ஆதி காலத்திலே இருந்த ஜமாத்தோடு இணைந்து செயல்பட்ட பல சகோதரருடைய முகங்களை இங்கே பார்த்தேன் சலாஞ்சொன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது எனவே வெறுப்புகளை தூக்கி எறிந்து விடுங்கள் கரிமாவுடைய தத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக ஜமாத்தை உருவாக்கினோம் எனவே அதுதான் நமது மூச்சா இருக்க வேண்டும் அதுதான் அபிமாறுகள் செய்த பணி அந்த மகத்தான பணியை என்ற அந்த கரிமத்து தௌகீடை இந்த மண்ணிலை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அனைத்து சகோதரர்களும் காழ்ப்புணர்ச்சிகள் வெறுப்புகள் அத்தனை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாவுக்காக சகோதர பாசத்தோடு நாம் வாழ்வோம் செயல்படுவோம் நாம் அல்லாஹ் அல்லா சுகத்தாலா நம் எல்லோரையும் சொற்கம் மகத்தான பாக்கியத்தில் அல்லாஹ் நம்மை கொண்டு சேர்ப்பானாக அல்லாஹைய அருள்மலை இறங்கி கொண்டிருக்கிறது அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் மன்னிப்பை வழங்குவானாக வேண்டி விடைபெறுகிறேன் அஸ்லாம் வரமத்து